மடி இங்க பாரு இந்த பைக்குள்ள ரெண்டு வெள்ளி தட்டு வச்சிருக்கேன் இதுல நாலு வெள்ளி டம்ளர் வச்சிருக்கேன் என்ன பஸ்ல பராக்கு பார்க்காம பத்திரமா எடுத்துருப்போம் இதெல்லாம் ஏதுமா உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு சீர் வந்தது உங்க அப்பனுக்கு தெரியாம திருடி வச்சிருந்தேன் ஏமா எதுக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை யாரு உங்க அப்பா கிட்டயா கேட்டா குடுப்பான அந்த பாவி எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வச்சு திணிப்பான ஒளிஞ்சு உனக்கு குடுக்க மனசு வராதுமா அவனுக்கு இந்த பாரு இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு வைர முக்குத்தி கேட்டியே வாங்கி போட்டுக்க என்ன அம்மா ஏம்மா நீ ஒரு பத்து நாளைக்கு என் கூட வந்து தங்கிட்டு வா ஏம்மா எங்கே எனக்கும் வரணும்னு ஆசை முடியுமா ஏற்கனவே ரெண்டு மாட்டை கட்டிக்கிட்டு அவஸ்தப்படுறேன் பத்தா அதுக்கு உங்க அப்பன் தலை வேற ஆறு மணி ஆச்சுன்னா போதும் அந்த ஆளுக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும் என்னது கொசு கடிக்குமா அதை ஏன் கேக்குற எல்லாம் என் தலை எழுத்து கட்டை வேகற வரைக்கும் அனுபவிச்சு தலை என்ன போட உங்க அப்பா வந்துட்ட படத்தை என்னமா ஊருக்கு நேரமாட்டு போகும்போது இந்த ஓட்ட வாயோட துணை தோணுன்னு பேசிட்டு நீ வரும்போது ஒரு போட்டி தானே கொண்டு வந்த இப்ப என்ன ரெண்டு மூணு மூட்டை முடிச்சிடலாம் ஆமா நீ இல்லாத பரவாதும் பொண்ணுக்கு வாங்கி குடுத்துட்ட பாரு அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறா அவ குடுத்து வச்சது அவ்வளவுதான் ஏதோ தாய் விட்டு மானம் போயிட கூடாதேன்னு அவளே காசு கொண்டாந்து நாலு பொருள் வாங்கிட்டு போறா நான் உசுரோட இருக்கும் போதே என் பொண்ணுக்கு இந்த கதின்னா நான் கண்ண கண்ண மூடிட்டேன் வாயை போகும்போது ஒப்பாரி வச்சுட்டு அதாவது போற இடத்துல நல்லா இருக்க முடியும் நீ ஒண்ணு எடுக்க வேண்டாம் அது நீ இந்த பொட்டி எடுத்துக்கமா நீ அந்த பையன் மட்டும் எடுத்துக்க என்னடா அது எதையுமே தொடர மாட்டேங்கிறாள் குண்டு கிண்டு வச்சுக்கா குண்டு வைக்கிறாங்க வா என்னங்க நான் ஒரு கட்டி என்னட்டா கிட்ட வராது

இவங்க அப்ப பெரிய தேச தலைவர் அந்த பேரை என் பேரனுக்கு வைக்கணுமா பேராடி அது எங்க அந்த பேரை ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு ஏன் பிச்சாண்டி பாத்தியா ஓய் என் பேரை பிச்சைக்காரன் ஆக்கறதும் இல்லாம ஆண்டி ஆகி பாக்கணும்ங்கற ஓய் உங்க அப்பா பேர் மட்டும் என்ன மொட்டை ஆண்டி தானே பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல் ஆ அது ஒண்ணு பரவாயில்லை மச்சான் காலை வேளையிலே தகராறு அது ஒண்ணு இல்ல மச்சான் எங்களுக்கு பேரம் போறக்க போறா அப்படியா அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரே கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்

ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும் ஏமாந்தீங்க மறுபடியும் எங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க இங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான் எரிஞ்சது மில்லு மட்டும் தானே வீட்டை பாத்தியா கூப்பிட்டு கொடுத்தாலே பத்து லட்ச ரூபாய்க்கு போகும் ஆமா அது மட்டும் இல்ல வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா சட்டை பாத்தியா அதுவே ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு தேரும் ஆமாங்க அவ்வளவு தேக்கு மரம் இதை நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை அதனாலதான் சாகிற ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன் ஐயோ ஏ ராஜா உங்க மூளையே போல தரைய பாத்தீங்களா அவ்வளவு செலவை கல்லுங்க ஆமாண்டி ஹ ஆடாடா பெரிய பெரிய பணக்காரனுங்க எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு செலவை கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா என்ன அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசூர் இல்லையே தவிர ஆள் விவரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து போண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே என்ன தட்டுறீங்க இப்ப ஏதாவது கிடைக்குதான்னுதான் அடியே இங்க தாண்டி சலோர் சலோருங்குது அநேகமா தங்கமா இருக்குமோ ஆட நீங்க வேற கதவை யாரா தட்டுறாங்க கதவா யாராது வணக்கம் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களை பாத்துட்டு போய் வாங்க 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 இப்படி உட்காருங்க உட்காருங்க ஊரே உங்கள பத்தி தாங்க பேச்சு என்ன பின்ன என்னங்க பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல நீங்க சம்பந்தி ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன்தான் அது தெரிஞ்சா உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க காரியம் முடியிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் லட்சம் வாங்கிருக்காரு போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாயை உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டோமா ஐயோ ஊருக்கு எல்லாம் வராதிங்க கொடுத்துறேன்

வாய் மயுமா பொண்ணை விட்டு டேய் ஏதாவது பேசுனா கொலை பண்ணி போடுவேன் டேய் அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்கார பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான் அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது எல்லாம் ஓ நன்மைக்கு தாண்டா சொல்றேன் அவளை இங்கயே விட்டுட்டு புறப்படு புறப்பட என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு அவர் பேச்ச கேட்கல நம்மளையும் விட்டுட்டு போயிடுவாரா வந்துட்டு வந்து இந்தப்பா மருந்து அடிக்கிறவன் ஐயா அந்த ஓரமா ரொம்ப நாத்த அடிக்குதே மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சிட்டு போ செய்ய ஐயா

அம்மா சொல்லுங்கம்மா அட நீ போய் அதரு போறடா ஐயா அம்மா கொசுவல வேணுங்களா எது கொசுவலையா டேய் போடா யாராவது கொசு கிசி இந்த பக்கம் வந்தீங்க நான் சிக்கி போடுவேன் மாமா மெட்ராஸ்ல இருக்க வீடுகள்ல ஒரே மாதிரி இருக்கல மாமா எல்ஏசி பில்டிங் பார்க்கணும் மாமா அது சைதாப்பேட்டையில இருக்கு முதல்ல வந்த வேலையை கவனிப்ப அண்ணா வணக்கம்

வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே அவனை சும்மா விடலாமா அட என்னமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்க அவன அவனை வெட்டி போலி போடுறாதீங்க கொஞ்சம் பொறுப்பியா இருக்க என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே இப்பதான் தெரியுது இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா அந்த பிள்ளதாச்சு பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும் செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சம் பார்த்து காப்பாத்திட்டான் இல்லைன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நாங்க அந்த வீட்டு பால் காரணங்க எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனா இருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா இந்த அம்மா கூட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய அவன் உடல உருவா விட இது பாருங்க ஏதோ நடந்தது நடந்து போச்சு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும் பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இது செலவுக்கு வச்சுக்கோங்க வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எழுத சொல்லுங்க நாங்க வந்து பாத்துக்கோங்க பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க பாத்துக்கிறோமா

அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அந்த பொண்ணை ஒப்படைச்சு வந்தோம் தான் கை குழந்தை பொண்ணு அப்படி விட்டுட்டு வருவோம் எங்களுக்கு நடந்து போச்சு விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரும் விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்

நம்ம மாமனார் எதிர் விட்டா விலைக்கு வாங்க போறாராம் பணம் பத்தலனா நம்ம நகையெல்லாம் எல்லாம் வச்சு வாங்கிக்கிறதுதான் பேசிக்கிறாங்க நம்ம நகையில இருந்தா மலேசியா கார்ட்ட சொல்லி மீனா கழுத்துல போட்டிருக்கோமே இப்ப என்னக்கா பண்றது இந்த நகை விஷயத்துனால நாம மாற்றுறது இல்லாம மலேசியா காரனுக்கு மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்க அனுபவுல பார்க்கார பயிலுவை அவங்க மாத்திக்குவாங்க போல இருக்குதே நீ ஒண்ணு கவலைப்படாதக்கா நகை எங்கன்னு கேட்டா திருடு போடுச்சுன்னு சொல்லிடுவோம் இல்ல இருக்கவே இருக்குது கிழவி அதான் திருடிடுச்சுன்னு அதான் பொண்ணு வீட்டுக்கு நகைங்களை தேடி அனுப்புறதா கிழவனுக்கு கிழவி மேல ஏற்கனவே சந்தேகம் இந்த சாக்கு வச்சாவது கிழவி நாள் மிதி மிதி கேட்டுமே ஆமாமா அடி பாவீங்களா திருடனதும் இல்லாம என்னையாடி மிதிக்க சொல்றீங்க இருங்கடி எங்க வீட்டுக்கார்த்த சொல்லி உங்களை என்ன பாடுபடுத்துறேன்னு என்னங்க தரையில போடுறேன்னு என்னமோ

இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ சந்தோஷமுங்கோ சரி பங்கஜா பங்குச்சான் லேச பொத்துனா அந்த கதவை சாரு எது கதவ சாரி சொல்லிட்டு நீங்க பெரிய மனுஷங்கோ உங்ககிட்ட பேசும் போதுங்கோ கதவெல்லாம் திறந்து வைக்க கூடாதுங்கோ அரை கூட வந்தவரும் யாருங்க மலேசியாவுல இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்கங்கோ அது எத்தனை கப்பல்ன்னு சரியா ஞாபகம் இல்லைங்க ஆமாங்க அதெல்லாம் இருந்தா தாருங்க ஞாபகம் வச்சுக்க முடியுங்கோ இதெல்லாம் ஏன் கேக்குறீங்க சம்பந்தீங்க

அவ இருக்காள உங்க அக்கா மகா ரவுடி இந்த அவ கையில இத்தப்பைய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் தரத்தி தரத்தி குத்திட்டாங்க சும்மா இருக்கா அவ கையில நீயே சூலாயத்தை எடுத்து குடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்துவரத்தி குத்த சொல்லு ஊர்ல முகமூடு கொள்ளக்கார தாங்க முடியல எங்க நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவாங்க நானே பேதியில படுத்திருக்கேன் என்ன ரொம்ப உண்டு பண்றாயா அப்படியே எங்க படுத்து படுத்தா வர்றா கண்ண மூடா வர்றா திறந்தா வர்றா கம்